கூட்டமைப்பின் கோரிக்கையாம்.
ஒன்பது அம்ச கோரிக்கைகளை
ஒன்பது அம்ச கோரிக்கைகளை
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று, தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு,
வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். தீர்வு காண்.
அழைத்து பேசி தீர்வு காண்.
அழைத்து பேசி தீர்வு காண்.
அழைத்து பேசி தீர்வு காண்.
தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு அலுவலர்களை,
தமிழக அரசு, மாநில அரசு, வருவாய்த்துறை அலுவலர்களை, நில அளவை அலுவலர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
நில அளவை அலுவலர்களை, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி.
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். போராடுவோம், போராடுவோம். நமதே.
நில அளவைத்துறை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியமாம் தனி ஊதியத்தை வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு, வருவாய்த்துறை சங்கங்களின்
வருவாய்த்துறை சங்கங்களின் நியாயமான கோரிக்கை.